பாண்டியன் ஸ்டோர் ப்ரெடிசனை தான் பார்க்க போகிறோம். பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட பத்து லட்ச ரூபா பணத்தை பேங்க்லேருந்து எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. அரசிக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்களா, அந்த வீட்டில் உள்ளவங்க பார்த்தோம்னா அரசிக்காக நாங்கள் பத்து லட்ச ரூபா அந்த கல்யாணத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறோம், அதனால உடனே எங்களுக்கு பத்து லட்ச ரூபா வச்சு தீரணும் அப்படின்றதாங்க. இதனால பாண்டியனும் தன்னுடைய கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக பத்து லட்ச ரூபாய் கொடுக்க சம்மதிக்கிறாங்க. அதனால பத்து லட்ச ரூபாய் வந்து பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லவும் இதை கேட்டதுமே செந்திலும் மீனாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ செந்தில் வந்து பேங்க்ல போய் பணத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ கதிர் கூட போகவும் கதிர்கிட்ட செந்தில் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. நான் பணத்தை இந்த மாதிரிக்கு நான் மீனாவோட அப்பா கிட்ட என்னுடைய வேலைக்காக கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் கேட்குறாங்க, என்ன செந்தில் வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கிற, பணம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து செந்தில் வந்து அப்படியே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா மீனாவை தான் காட்டுறாங்க. மீனா வந்து ஐயோ இப்போ அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியலையே, இப்போ வந்து இந்த பணம் வந்து எங்கள் அப்பா கிட்ட தான் கொடுத்துருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என்ன பண்ண போறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா செந்தில் வந்து அப்பா பணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கடா பத்து லட்ச ரூபா பணம், என்ன சொல்லிட்டு இருக்கிற, எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கதிர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் பணத்தை எடுத்துட்டு வந்தோம், அதை வந்து அந்த பணத்தை நான் தான் வச்சிருந்தேன், நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், தொலைச்சிட்டேன் அப்படின்றதாங்க. இது கிட்டதுமே பாண்டியனுக்கு வந்ததே கோபம். என்னடா சொல்லிட்டு இருக்கிற, ஒன்று ரெண்டு காசா பத்து லட்சம்டா, பத்து லட்சத்தை தொலைச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறியா, நீ எதுக்காக இவங்கிட்ட கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு செந்தில போட்டு அவங்க திட்டவும் அப்ப கதிர் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பணத்தை தொலைச்சிக்கிட்டு வந்து இப்படி நின்றுட்டு இருப்ப அப்படின்னு சொல்லவும் உடனே மீனாவுக்கு தெரிஞ்சிருது, நம்ம பண்ணின தப்புக்கு, அதாவது செந்தில் பண்ணின தப்புக்கு பழிய வந்து கதிர் சுமந்துக்கிட்டு இருக்கிறாரு, இப்ப என்ன பண்றதுக்கு, மாமா கிட்ட வசமா கதிர் மாட்டிக்கிட்டானே, இப்ப எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கோமதியை தான் காட்டுறாங்க. ஏன்டா கதிர் எப்பவுமே பொறுப்போடவே இருக்க மாட்டியா, இப்படிதான் அவர்கிட்ட வசமா மாட்டிக்கிடுவியா, பத்து லட்ச ரூபா பணத்தை தொலைச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறியே, இப்ப என்ன பண்றதுக்கு, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சேர்த்திருப்பாரு, நீ இப்படி வந்து தொலைச்சிக்கிட்டு நிக்கிறியாடா, நீ எதுக்காக அந்த பணத்தை கொண்டு கதிர்கிட்ட கொடுத்த அப்படிங்கும் போது அப்ப செந்தில் வந்து அம்மா அப்படிலாம் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப கதிர் சொல்லியிருந்தாங்க, இங்க பாரு பணத்தை நான் தானே தொலைச்சேன், நானே பேசிக்கிட்டது, நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு செந்தில பேச விடாம கதிர் வந்து தடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கோமதி வந்து பயங்கரமா திட்டுறாங்க. ஏன்டா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஏற்கனவே வீட்டுல நடந்துகிட்டு இருக்குது, இப்ப அந்த பத்து லட்ச ரூபாய் தொலைச்சிக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறீங்களே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அரசியலுக்கு பார்த்து மாப்பிள்ளை இருக்கிறாங்களா, அவங்களோட அப்பா அம்மா வந்துருந்தாங்க. வந்ததுமே கேக்குறாங்க, என்ன ரூபா ரெடி பண்ணிட்டீங்களா, பத்து லட்ச ரூபாய் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து வாங்கிட்டு போக சொன்னீங்களே, நாங்க வந்தாச்சுது, பணம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே கோமதி சொல்றாங்க, இங்க பாருங்க பணம் வந்து எடுக்க போனது உண்மைதான், ஆனா பணத்தை தொலைச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன எங்களை ஏமாத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, பணத்தை எடுக்க போனானா அந்த அன்னைக்கு தொலைச்சிட்டானா, இதெல்லாம் நம்புற மாதிரிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.